V R S அப்படின்றது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவோம். விருப்ப ஓய்வு பெறுறது. ஸோ விருப்ப ஓய்வு வந்து எல்லாருமே அரசு வேலையில் இருக்கிறவங்க பண்ணுறதில்ல. சில பேர் வந்து அந்த V R S வாங்குறாங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா, விஆர்எஸில் வர பணத்தை மல் பல்காக எடுத்துகிட்டு போய் தொழில் பண்ணலாம். அவங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டியாக தொழில் பண்ணுவாங்க, பெரிய அளவில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக V R S வாங்குறாங்க. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிடுறது. ஸோ இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வெளிநாட்டில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், இங்கே சில ஆயிரங்கள் வாங்குவாங்க, அங்கே போய் லட்சத்தில் ஜாப் கிடைக்கும் அப்படின்ற ஆசையில் இந்த மாதிரி காரணங்களுக்காகவும் இல்லது வேறு வேறு ஏதாவது காரணங்களுக்காகவும் V R S வாங்குறாங்க. பெரும்பாலும் இந்த விஆர்எஸ்ன்றது அரசு வேலையிலிருந்து வா விருப்ப ஓய்வு பெறவங்களை தான் நம்ம விஆர்எஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான நபருடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ, தெற்கு பார்த்த வீடோ அல்லது மேற்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்தில் தென்மேற்கில் வாசல் இருக்கும். அதாவது குறிப்பாக தென்மேற்கில் பெட்ரூம் இருக்காது, தென்மேற்கில் வாசல் இருக்கும். தென்மேற்கில் வாசல் உள்ள வீடுகளில் உள்ளவங்களுடைய குணாதிசயங்களும் அவங்களுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இவங்களை தவிர வேறு யாரும் இந்த விஆர்எஸ்க்கு ட்ரையே பண்ணுறதில்ல. ஓகே, இது வந்து தரைதளத்தில் கட்டப்பட்ட வீடு, தெற்கோ மேற்கோ வாசல் இருந்ததுன்னா விஆர்எஸ்க்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுவே அப்பார்ட்மெண்ட்டில் first floor, second floor, third ஃப்ளோரில் இருக்குது, தென்மேற்கில் வாசல் உள்ள வீடுகள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. தென்மேற்கில் பெட்ரூம் இருந்து தென்மேற்கில் பால்கனி உள்ள வீடுகள்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஓகே, சரி, இவங்க V R S வாங்கிடுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க செட்டில் ஆயிடுறாங்களான்னு கேட்டால் அங்கே தான் புது பிரச்சனையை ஸ்டார்ட் ஆகிறது. ஏன்னா இந்த தென்மேற்கு தவறாக இருக்கக்கூடிய வீடுகளில் நிர்வாகத்திறன், ஆளுமைத்திறன், கொடுக்கல் வாங்கல், சேமிப்பு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஆளுமை திறன் அவங்ககிட்ட இருக்கிறதில்ல. ஸோ இங்கே பெரிய தொகையை வாங்கிட்டு போய் வேறு ஏதோ தொழில் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு பெரிய அளவில் கடனாகிட்டு ஸோ தெருக்கோடிக்கு வந்த கேஸ் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆக்சுவலாக தெருக்கோடிக்கு வந்த கேஸெல்லாம் நீங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தென்மேற்கில் பெட்ரூம் இருக்காது, அங்கே வாசல் இருக்கிறது. ஸோ வாசல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவங்க தான் பெரிய அளவில் லாஸ் பண்ணுறாங்க. ஃபினான்ஷியலாக லாஸ் ஆகி ஊரை விட்டு போகிறாங்க. ஃபினான்ஷியலாக சொத்து வந்து ஏலத்துக்கு போகிறது, ஜப்திக்கு போகிற வீடுகளும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கனெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாமல் அந்த இடத்த ஹாலாவோ அல்லது வேறு வேறு எதுக்காக பயன்படுத்தும் பொழுது ஸோ இந்த மாதிரியான V R S மட்டும் இல்லை, வேலைக்கு போகாமல் வீட்டில் வெட்டியாக உட்காந்து சாப்பிட்ற கேஸையும் நம்மளால் பார்க்க முடியுது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் Vastu சார்ந்த சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் eight double two zero five double four nine double one என்ற தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் இருக்குது. நன்றி.